திருச்செந்தூரில் போர் புரிந்து சிவனெல்லாம் தீது மன்னன் திருப்பதி கோயில் கொண்டாராம். அவர் பக்தரெல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். அவர் பக்தரெல்லாம் படி தூக்கி சென்றாராம். பக்தி மீது பக்தி வந்து முன்ன பின்னும் ஆடிக்கொண்டு கண்ணும் பண்ணானும் பெண்ணும் தேடி கொண்டு தேடி வருவார். இங்கே ஆணும் பெண்ணும் கொண்டு தேடி வருவார், தேடி வருவார். காவடிகள் பால் காவடிகள் பன்னீர் காவடிகள் புஷ்ப காவடிகள் பன்னீர் காவடிகள் ஈர காவடிகள் தீர்த்த காவடிகள் பன்னீர் காவடிகள் எனக்கு அரோகரா வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல். இடனுக்க விலகமில்லை மயிலிருக்க பயமும் இல்லை, இருக்க விலகமில்லை மயிலிருக்க இல்லை. எடுப்போம் இந்த காவடி என ஆசை கொண்டு எடுப்போம் கந்த சேவடி. இந்த காவடி ஆசை கொண்டு எடுப்போம் கந்தன் சேவடி. எனக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரா. வேல் வெற்றி வேல் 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 வீர வேல் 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 வெற்றி வேல். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். உடனே கந்த தோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட. எனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா திருத்தணி மலை மீ சிறப்புடனே கந்த தோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட உண்டு. எனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகுக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாய் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் ஞானமே தங்கை காவலுமெல்லாம் நூறு படை கற்புடைய மங்கையரின் காவலுக்கு நாலு படை. இதுவரைக்கும் எங்கள் முருகனுக்கு இருப்பது ஆறு படை ஆறு படை. திரு திருச்செந்தூர் திருத்தணி பழனி திருத்தணி தோரணமலை எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்குது. திரு ஆறு எங்கள் இது எங்கள் ஏழுமலை எங்கள் அறுபடை தமிழர் ஏழு படை படை ஏழு படை. அந்த மருதமலைக்கு நீங்கள் வந்து பாருங்க.
ஒரு தரம் மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. இந்த மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகளெல்லாம் தீர்ந்து போகுங்க. சத்தியமாக சொல்லுறேன், தீராத வினைகள் போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க, அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. பார்வதியும் சிவனானும் மிதிச்ச மலை, இங்கு பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலையே. சிவனானும் மிதிச்ச மலை, இங்கு பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை. தனைய முனிவரெல்லாம் சுத்திய மலை, சிவர முனிவரெல்லாம் சுத்திய மலை. தனிக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை, தனிக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. இந்த மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. பாத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. சத்தியமாக சொல்லுறேன், இந்த வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. மருதமலை மாமுனியே முருகையா, இகனி காக்கும் இளையா, செல்வமுத்து குமரனவன் தமிழ் தெய்வமா முருகனவன் உள்ளம் கவர்ந்த கள்வனவன் என் உயிரில் அந்த கந்தன் குகன். என்ற குமரா என்றேன் தா என்றேன் கருமுகா என்றேன். அறுபடை வீட்டில் அழகா என்றேன் அழகன் கனிடம் ஆசை வைத்தேன். அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். நல் உறவு கன்றே உடல் எடுத்தேன், நன்னல் கன்றே உடல் எடுத்தேன். அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். உறவு கண்டு உடல் எடுத்தேன். அவன் அருளை எதற்கே உயிர் வளர்த்தேனா. கண் முருகனிடம் ஆசை வைத்தேன். அவனாலை அன்பு மலர் பூஜை வைத்தேன். டடடடட பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே.